கலக்காத்தா சந்தன மேர புகு புகா பூத்திருக்கு, பூ பறிக்கா போகிலாம விமானத்தை பக்கிலாமோ, லா லா லே லா லே லா லே லா லா லே லா லே லே தில்லே லே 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 தில்லே லே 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 லோ தில்லே லே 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 புல்லே ரங்கம்மா தில்லே லே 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 புல்லே ரங்கம்மா தில்லே லே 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 புல்லே ரங்கம்மா தில்லே லே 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 புல்லே ரங்கம்மா அதா சக்கு அதக சக்கு அதா சக்கு அதா சக்கு சக்கு அதா பொடி பொடி போடு அதா காட்டுக்கு மேவாரமா புள்ளே ரங்கம்மா மணியகர பள்ளி கூட புள்ளே ரங்கம்மா தில்லே லே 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 லோ ரங்கம்மா தில்லே லே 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 லோ புள்ளே ரங்கம்மா.
ஒன்றும் இல்லை. நாம
இவ்வளோ தூரம் ஏறிடுவியா நீ? ஏ தம்பி, அடே.
நாங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஊனாங்குடியில
வெட்டி. அடே வா.
ஈ கேலாத்தி வந்து நம்மத்து பேச்சனை பேசிக்காக்கு ஒரு சிலர் வந்து வெக்கப்படுவார்.
ம். வெக்கப்படுகிறாரு.
ஆனால் டவுனுக்குள்ளே போகும்போது வெக்கப்படுவார். நாமெல்லாம் டவுனுக்குள்ளே போக முடியாது, ஆனால் டவுனுக்குள்ளே வேலை செய்ய, ஆனால் நாம் வந்து அதை கூச்சமாக எடுக்கல.
ஆ.
ஏன் நமக்கு வார்த்தைனை வந்து நாமே பேசலைன்னா மற்றவ யாருமே நம்ம மதிக்க மாட்டேன்.
ம். ம்.
இருளருங்கிறது நமக்கு தெரியாது.
ஆமாம்.
நானே நல்லா டீசெண்டாக பேண்ட் ஷர்ட் போட்டாக்கி டவுன் பசங்க மாதிரி இருக்கலாம்.
ஆ ஆ ஆ.
ஆனால் இருந்தாலும் கூட நம்ம வந்து என்னன்னு நினைப்பாரு, நான் ஆதிவாசின்னு சொன்னா நீ ஆதிவாசிக்கு அடையாளம் என்னந்தாக்கி நாம் பேசுக பேசே மட்டும்தான்.
ம். ம். வேசை மட்டுது.
ஏதி வேலை போனாலும் நம்ம
ம்.
மூஞ்சிக்கையே எதுக்கே எழுத முடியாது.
வேலையை பார்த்தோன்னே நம்ம பசங்க வேலையை பார்த்தோன்னு வைங்க, இந்த பசங்களாம் நல்லா வேலை செய்வாரு
வேலை செய்கிறாங்க.
ஆ ஆ.
அப்படின்னு ஒரு வீட்டுக்காரவங்களே நமக்கு கூரைக்காரே நமக்கு சொல்லுவார்.
ஆனால் நமக்கு காடு இருந்திருந்தா நாமும் இப்பவும் விவசாயம் பண்ணியிருப்போம்.
ஆனால் இப்போ வந்து
வசதி இல்லை,
வசதி
பண்ண முடியாது.
வசதியில் போயிட்டு வர்ற வசதி இல்லை.
பண்ண முடியாது.
விவசாயி வந்து இப்போ மேலே போய் வந்து நாம் பண்ண முடியாது.
ஒரு வண்டி வசதி இருந்தான்னு வைங்க, அங்கேயே சரியான ஊராயிருக்கு.
பூரா ராஜா காடு பன்னி பன்றி காட்டெருமை பூரா அதுவே இருக்குது.
நல்லா 100 ஏக்கர் இருந்தாக்கி.
ஒரு நாளைக்கு நீவிரி வாங்கி நாம் இருந்த இடத்த போய் பார்த்து வரலாம். சரியா?
ஓகேண்ணா.
ஆ.
இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் காரமடை நகராட்சிக்குட்பட்ட மருதூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட இருளர் இன கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இந்த கிராமம் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, திம்மப்பாளையம் புதூர் கே காந்தி நகர் உள்ள நம்ம வந்தோம்னா பிரதமன் குடியிருப்பு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து இருளர் இன மக்கள் வந்து இங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க வந்து கட்டாஞ்சி மலை வந்து ரொம்ப புகழ் பெற்றது. இந்த கட்டாஞ்சி மலையை ஒட்டி தான் இந்த கிராமம் வந்து இருக்குங்க. இந்த கிராமத்துல வசிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க உட்காருவோம். அண்ணா வணக்கங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
உங்க பேருங்க?
என் பேர் வீராசாமி.
வீராசாமி. ஓகே. இந்த ஊர் பேரு, இந்த ஊர்ல வந்து எத்தனை ஆண்டுகளா வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க.
இங்க ஒரு 20-25 வருஷம் ஆக போகுது.
ஆ.
அப்போ இது 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் இந்த கட்டாஞ்சி மலைக்கு மேலே தான் இருந்தோம்.
ம்.
அப்போ வந்து நாங்கள் அங்கே காடு எல்லாமே இருக்கு. அப்போ அந்த காட்டுல வந்து நாங்கள் வெள்ளாமை பண்ணிட்டு இருந்தோம். அப்போ அங்கே இருந்தோம்.
ம்.
அப்போ இருக்கும்போது என்னன்னா குடிநீர் வசதி இல்லை.
ம்.
இப்போ கரண்ட் போட்டு கொடுத்துருந்தாங்க.
ஆ.
அந்த காமராஜ் பீரியட்லயே வந்து எங்களுக்கு கரண்ட் எல்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க.
ஆ.
ஆனால் குடிநீர் வசதி இல்லை.
ஆ. ஆ.
நடைபாதையை வந்து நாங்கள் நடந்து தான் போவோம்.
ஆ. ஆ.
1 மணி நேரம் 1.5 1 மணி நேரம் ஆகும் நடந்து போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும்.
ம்.
ஆனால் மேலே வந்து நல்லா மட்டமாக இருக்கும்.
ஆ.
அப்புறம் நாங்கள் இருந்த அந்த காலகட்டங்களில் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்து அந்த அறுவடை எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம்.
நாங்களே விளைச்சு நாங்களே சாப்பிட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ அன்னைக்கு வந்து நல்லா விளைஞ்சது, நாங்கள் இது பண்ணோம். இன்னைக்கு மழை அந்த இதெல்லாம் வந்து பிரச்சனைனால வந்து தண்ணி அந்த நாங்கள் கீழே வந்தது காரணமே என்னன்னா குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லை.
ம். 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 ஆ. ஆ.
அப்போ அந்த டைம்ல தான் நாங்கள் கீழே வந்தோம்.
ம்.
இந்த இடமும் வந்து ஒரு கவுண்டர் வந்து எங்களுக்கு அவருக்கு நாங்கள் கொஞ்சம் விசுவாசமா வேலை செஞ்சதுனால, எங்க அப்பா அவங்க எல்லாமே வேலை செஞ்சதுனால அவரு வந்து நீங்க அங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த கொடுத்தாரு.
ம். ஆ. ஆ. ம். ஆ.
இந்த இடத்த கொடுத்து அப்ப இந்த இடத்த வந்து அவரு என்ன பண்ணாருன்னா, நீங்க சொந்தமா வச்சுக்காதீங்க, கலெக்டரேட்ல போய் சொன்னீங்க அப்படின்னாக்கா இதை பட்டா பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கலெக்டரேட்ல சொல்லி இப்ப பட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம். ஆ. ஆ.
இதுல 23 பட்டா இருக்கு.
ஓ! 23 வீடுகள் இருக்குங்க உள்ள.
ஆமா.
ஓ! எல்லாத்துக்குமே பட்டா குடுத்துட்டாங்க.
பட்டா கொடுத்துட்டாங்க.
ஓ! இங்க என்னதான் உங்களுக்கு வேலைகள் இருக்குங்க?
இங்க வேலை அப்படின்னாக்கா தோட்டத்து வேலை தானே.
ஆ. ஆ.
ஏன்னா நமக்கு மற்ற தொழில்கள் எல்லாமே தெரியாது.
ம். ம்.
ஆனா மலையில இருக்கும் போது எல்லாமே இந்த ஏர் ஓட்டுறது, அந்த காட்டு வேலை, இந்த ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, இதுதான் நாங்க செஞ்சுட்டு இருந்தோம்.
ம். ம். ஆ. ஆ.
அதையே வந்து இங்க நம்ம செய்யணும் அப்படின்னாக்கா இது இந்த காலகட்டங்கள்ல நம்ம செய்யறதுக்கு முடியல.
ஆ. ஆ.
என்னன்னா இப்போ நாங்க ஆடு மேய்க்கணும்னாக்கா எப்படி இருந்தாலும் மழை வேணும், மாடு வச்சிருந்தாலும் மழை வேணும்.
ம்.
நாங்களும் மாடு ஆடு எல்லாமே தொடர்ச்சி வச்சிருந்தோம்.
சரிங்க.
அதனால எங்களுக்கு லாபம் இல்லை.
ஆ.
அப்போ அதை விட்டுட்டோம்.
ஆ.
இப்போ வந்து நாங்க ஒவ்வொரு வேலையை கத்துக்கிட்டோம், வெளியே போய் கத்துக்கிட்டோம்.
ஆ.
இந்த கூலி வேலைக்கு போய் இப்போ நாங்கள் வந்து நான் வந்து பெயிண்டரா இருக்கிறேன்.
ம்.
இப்போ பெயிண்டரா இருந்து நாங்கள் ஒரு சில கான்ட்ராக்ட் எடுத்து இப்போ கான்ட்ராக்ட் மேஸ்திரியா இருந்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
அதே போல் இங்கே இந்த ஊர்ல பெயிண்டராகவும் இருக்கிறாங்க, தோட்டத்து வேலைக்கு போறாங்க, கட்டட வேலைக்கு போறாங்க, மற்ற வேலைக்கு போறாங்க.
ஆ. ஆ. ம்.
அதுதான் நான் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஓ!
மற்றபடி இந்த ஊர்ல அப்படின்னாக்கா ஒண்ணுமே இல்லை.
ஓ! இப்போ அந்த இருளர் இனத்துல உங்களுக்குன்னு ஒரு தலைவர நீங்களே தேர்ந்தெடுத்துப்பீங்களா எப்படிங்க?
ஆமா ஆமா.
ஓ! இப்போ உங்களுக்கு தலைவர்னா யார் இருக்காங்க? ஆ.
இந்த ஊருக்கு வந்து எங்க சித்தப்பா அவரு தான் வந்து, அதாவது நாங்க என்ன சொல்லுவோம்னா மூப்பன் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ. ஓ! ஆ. ஆ. ஆ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ.
அப்போ அதுல அதுக்கு அவர் என்ன சொல்றாரோ அதை செயல்படுத்துறதுக்கு இன்னொருத்தர் இருப்பார்.
ஆ. ம். ம். ம்.
அவர் பேர் வண்டாரி குருதலை அப்படிங்கிறவங்க.
ம். ம்.
அவங்க 2 பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து எல்லாமே பண்ணிக்குவாங்க.
ம். ஆ.
ஒரு இலவானாலும் ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் தாலி கட்டும் போது 7 குளம் வச்சு எல்லாரும் கைப்பிடிச்சுதான் தாலியை கொடுப்பாங்க.
ஆ. ஓ!
அப்பதான் அவங்க கட்டுவாங்க.
ஓ!
அப்ப நாளைக்கு ஒரு ஏன் அந்த 7 குளம் வந்து கைப்பிடிச்சு கட்டுறாங்க அப்படின்னாக்கா, நாளைக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது இந்த 7 குலத்தாரையும் கூப்பிடுவாங்க.
ஆ. ஓ.
அவங்க வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க, எதனால உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி நியாயம் பேசி இவங்களுக்குள்ளே சுமூகமா முடிச்சுக்குவாங்க.
ஓகே. ஆ. ஓ.
அதுக்காக தான் அந்த 7 குலத்தாரை வச்சு இது பண்ணுவாங்க.
ஓ. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
நீங்க தான் மூப்பா?
ஆமா, மூப்பார்.
மூப்பர். அந்த துண்டை போட்டாலே அது உங்க தலைவர் நீங்க தான்.
ம். ம். ஆமா.
எப்படி உங்க பரம்பரைய உங்களுடைய
நம்ம கலாச்சாரத்துல வந்து இருளருங்கிற கலாச்சாரத்துல வந்து ஃபுல்லாவே அதுதான் வரும். ஊர் மூப்பேங்கிறது தான் முக்கியம்.
நீங்க தான் எல்லா முடிவுகளும் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கீங்க.
ஆமா, ஆமா.
என்னென்ன முடிவுகள் நீங்க எடுப்பீங்க?
நம்ம ஊருக்கு வந்து என்ன நல்லா பண்ணுங்கிற அதை மட்டும் தான் எடுப்போம். வாழ்க்கைன்னா நாங்கள் இருக்கிற பூரா ஒரு காடு மாதிரி தான். எல்லா மிருகங்கள் ஃபுல்லாமே வருது. அதுக்கு எங்களுக்கு ஒரு உதவியாக செய்யணும். இதுல இருந்து ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் இது. தண்ணி வந்து உள்ளே வராத மாதிரி ஒரு பவுண்டரி மாதிரி பண்ணி தண்ணி ஏதோ ஒரு பக்கம் திருப்புற மாதிரி பண்ணி எங்களுக்கு இது ஒரு கோயில் பெட்டம்மன் ஆதிவாசி குடியிருப்பு. அந்த காலத்தில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து மேலே மலையில் இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நாம் அங்கே மேலே இருக்கிற போது ஒரு சாமி வச்சுருந்தோம்.
வந்து பெட்டதம்மன்னு சொல்லுவாங்களே, அது இது எல்லாம் ஒண்ணுதானா?
ஆ ஆமாம்.
எல்லாமே ஒண்ணுதான்.
நான் சனிக்கிழமையான போவேன்.
ஓ.
எங்கே பெட்டம்மா கோயில் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
காரமடை அரங்கநாயகர் கோயிலுடைய சம்சார அங்கே கோயில் போயிருக்கிறீங்களா? சனிக்கிழமையான நான் போவேன். நம்ம ஆளுங்க கீழே இறங்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ.
அப்போ தூங்கிட்டு இருந்தேன். நம்ம இந்த இடத்துல போய் தோண்டி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்குது சாமி.
ஆ. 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 ம்.
அப்போ என்ன பண்ணிட்டாங்க, இங்கே மேலே தான் இருந்தாங்க.
சரிங்க.
பூரா பொருளெல்லாம் கட்டி கீழே இறங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
அப்போ அந்த தாத்தா பாட்டை என்ன பண்ணியிருக்கிற, நீங்கள் போகாதீங்க, இருங்க, இங்கே வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அதை தோண்டி இருக்கிறாங்க.
ஆ. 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 ம். ஆ.
தண்ணி இல்லாமல்.
ஆ.
அப்போ தோன்றும் போது அந்த இடத்துல தண்ணி ஆயிடுச்சு.
ஓ.
அப்போ ரெண்டாவது வந்து அந்த இடத்துலயே எல்லாம் இருந்துட்டாங்க.
ஆ. ம்.
ஆனால் அதே இடத்துல ஒரு இதே மாதிரி சாமி வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க.
அதே தான் விடுதாம்மா.
ம். ஓ. உங்களுக்கு ஆண் வாரிசு இல்லைன்னா பெண் தான் இருக்காங்கன்னா அவங்களும் பூபதி தான்.
அப்படி இல்லை.
ஆ.
அப்போ ஏதோ அண்ணன் தம்பி பசங்க இருக்கார்ல, அப்படி.
ஆ. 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 அந்த மாதிரி. ஓ.
இதில் படம் கூட எடுத்துருக்கிறேன்.
படம் எடுத்தாங்களா? ஏன் குயில்.
குயில்.
ஓ!
ஆமாம், இதில் ஃபுல்லாமே எடுத்துருக்குறாங்க.
எந்த இடத்துல எடுத்தாங்க? ஆ. ஓ!
அந்த நைட்டு வந்து எங்களை எங்கே ஆமாம் இல்லை எடுப்பாங்க போயிடுவாங்க.
ஆ, இங்கே தான் தங்குனாங்களா? உங்க ஏரியால தான் தங்குனாங்களா? ஓ!
எங்களை வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது, கொஞ்சம் இருங்க அப்படின்ட்டு எல்லாம் படம் எடுத்துருக்குறாங்க.
ஆ. ஆ. சரி, சரி.
அந்த படம் இப்போ தான் இந்த வாரத்தில் ரிலீஸ் ஆகும்.
சரிங்க. ஆ. ஆ. ரிலீஸ் ஆயிருக்குங்களா? என்ன படங்க? படத்து பேர் என்ன?
குயில் குயிலி டைரக்ஷனு இந்த திம்மம்பாளையம் தான்.
குயிலி. ஆ. ஓ!
அவர் தான் டைரக்ஷன்.
ஓ! குயிலி. ம்.
அன்னூறு இப்போ இங்கே கணேஷ் கணவாய்ப்பாளையம் ஓடிஸ்.
ஆ. ஆ. ஓ! அப்படிங்களா? இப்போ 23 குடும்பம்னா, இங்கேயே நீங்க வந்து பொண்ணு குடுக்குறது, பொண்ணு எடுக்கிறதெல்லாம் இங்கேயே நீங்க பண்ணிக்குவீங்களா? இல்ல வெளிய இருந்து தான் நீங்க?
அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூருக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
ஆ. ஆ.
இப்ப வந்து அந்த மாதிரி உள்ளூருக்குள்ள இல்லை. என்னன்னா எல்லாருமே டவுனுக்குள்ள போகும்போது ஒரு சில ஆட்கள் எங்க ஆட்களே வந்து ஒரு சில கலப்பு திருமணம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ. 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 ஆ.
ஒரு சிலர் வந்து நமக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆ. ம். சரிங்க.
நமக்கு வேற பொண்ணெல்லாம் வேண்டாம் அப்படின்னாக்கா, இல்ல நம்ம இனத்துல மட்டும்தான் பார்த்து அந்த குலம் அந்த இதுலதான் பார்ப்பாங்க.
ம். ம். ஓ!
இந்த என்ன குலம், அத்தை முறை ஆகணும்னாக்கா அத்தை பொண்ணு தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இதுலதான் பார்த்து நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ஆ. ம். கல்யாணம் பண்ணிக்குவீங்க. மாணவர்கள் ஏதாவது இருக்கிறாங்களா? ஸ்கூலுக்கு போற குழந்தைங்கலாம்?
ஆமாண்ணா, இப்ப வந்து மாணவர்கள் இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
அந்த தம்பி அவங்க எங்க சித்தப்பா பசங்க 2 பேருமே எடுத்து வக்கீல் படிச்சிருக்காரு, வக்கீல் வேலைக்கு செஞ்சுட்டு இருக்காரு.
ஆ.
இன்னொருத்தர் பிஎட் முடிச்சிருக்காரு, டபுள் டிகிரி வாங்கியிருக்காரு அவருடைய தம்பி.
ஆ. ஆ. ஆ.
இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா எங்க பசங்க எல்லாருமே, எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவன் வந்து 7th படிக்கிறான்.
ஆ. ஆ. ஓ!
அப்போ எல்லாருமே வீட்டுல என்ன யாருமே இல்லை, எல்லாரும் படிக்க போறாங்க.
ம். உங்களதுல எஸ்டி பிரிவுங்கும்போது பார்த்தீங்கன்னா, அரசு பணி வந்து உங்களுக்கு நெறைய இருக்கு.
ஆமா.
ஏகப்பட்ட வேக்கன்சி இருக்குது. எல்லாத்துலயும் உங்களுக்கு தான் முன்னுரிமை குடுக்குறாங்க கவர்மெண்ட்ல.
ஆமாண்ணா,
அப்ப நீங்க நல்லா படிச்சு வந்தீங்கன்னா, கன்ஃபார்மா அரசு வேலை இருக்கு.
கண்டிப்பாண்ணா.
கட்டாஞ்சி மலை இருக்கு தெரியுங்களா?
ஆமாண்ணா.
இந்த மலை அடிவாரத்துல தான் நீங்க இருக்கீங்க.
ஆமா.
இப்ப பாறை உருளக்கூடிய ஆபத்தும் இங்க இருக்குதுங்களா?
இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்தது இல்லை.
ம்.
ஆனா ஒரே ஒரு டைம் அத அந்த அந்த இடத்துல மட்டும் ஒரே ஒரு பாறை மட்டும் இடிஞ்சு விழுந்தது.
ம். ம். ஆ.
ஆனா மத்தபடி இங்க இல்ல. பார்த்தாக்கா அங்க இருந்து உருண்டு வந்துருமோ அப்படிங்கிற மாதிரியே யோசிக்க இருக்குது.
ஆ. பயமா தான் இருக்குது. ஆ, ஆ, ஆ.
ஆனா அது வராது. ஏன்னாக்கா நம்ம இத்தனை காலகட்டங்கள் வாழ்ந்திருக்கோம்.
ஆ. ஆ.
எங்க தாத்தாவங்க எல்லாம் இருக்கும் போது இருந்தே அந்த கல் இருந்திருக்கு.
ஆ. ஓ! ஓ!
அப்ப அப்படிங்கும் போது நம்ம என்ன இன்னைக்கு கெஸிங் பண்ண பார்க்கும்போது இல்லை, அதான் நடக்காது.
ம். ம். ம்.
இருந்தாலும் ஒரு என்னன்னா கடவுள் நம்பிக்கை.
ஆ.
கடவுள் நம்ம அப்படியெல்லாம் சீக்கிரமா இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு.
ஆ. அது பண்ண மாட்டாங்க.
சின்ன வயசுல நாங்க எங்க தாத்தா அவங்க எங்க அப்பா அவங்க எல்லாம் மேல இருக்கும்போது யானை எந்த ஒரு தொந்தரவும் இல்லை.
ஆ.
ஆனா வந்து இப்ப வந்து யானை, காட்டெருமை, மானு எல்லாமே இருக்கு.
ஆ. ஆ. இப்ப இங்க வருதுங்களா?
யானை வரும். யானை வந்தாக்கா அந்த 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 ஓரத்துல தானே அந்த அங்க ஒரு கோயில் இருக்கு.
ஆ. ஆ.
அந்த அந்த ஓரத்துல தான் அப்படி அந்த வேற ஒரு காட்டுக்குள்ள.
ஆ. எங்கேங்க? அங்க ஒரு கோயில் இருக்குது. ஆ.
ஆமா, அந்த அந்த ஓரத்துல தானே போகும்.
ஆ.
ஊருக்கு பின்னாடி ஒரு காடு இருக்குது, அதுலயே அந்த சைடு போயிருந்தேன்.
ஆ. ஆ.
ஆனா ஊருக்குள்ள வந்தது இல்லை.
வந்ததில்லைங்க. ஓகே.
அப்படி அங்க இருந்து வந்தாலும் கீழே இறங்கி அந்த வழியா பூந்து அப்படியே போயிடும்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா இங்க வராது.
வராது. ஆனா சத்தம் கேக்குங்களா யானை வந்தா?
யானை வந்து எந்த சத்தமும் கேட்காதனால நம்ம வீட்டுல எல்லாமே நாய் இருக்குது.
ஆ. ஆ.
அந்த நாய்க இருக்கிறதுனால நமக்கு காமிச்சு கொடுத்துரும்.
யானைய பார்த்துருக்கீங்களா?
யானை வந்திருக்கிறத பார்த்துருக்கோம். ஆனா அதுக்காக ரிஸ்க் எடுத்து நாங்க பார்த்ததில்லை. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாதான் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, அது எங்கேயோ போகுது அப்படின்ட்டு நாங்க பேசாம விட்டுருவோம்.
ஆ.
அது பேசாம அது எங்கேயோ போய் மேய்ஞ்சிட்டு கரெக்டா அந்த டைம் முடிகிறதுக்குள்ள விடியறதுக்குள்ள மேலே ஏறிடும்.
ஆ. ஆ. ஓ! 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 ஓ!
ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 உருப்படி யானை, 9 உருப்படி யானை கரெக்டா அந்த அந்த பாறைக்கு மேல, இந்த பாறைக்கு மேல போயிட்டு, இல்ல இல்ல அந்த பாறை ஆமா ஆமா ஆமா, இதான் நாங்க நடந்து மேல போவோம்.
9ங்களா? ஆ. ஓ! ஓ! எது இது மேலைங்களா? ஆ. அந்த அதுக்கு மேலைங்களா? அது மேல ஏறிருச்சா? சரிங்க.
அப்போ நாங்க எந்த வழியை யூஸ் பண்ணோமோ அந்த வழியே தான் வந்து.
அதே ஓ! ஓ! ஓ!
அப்போ அந்த பாறை மேல போய் நின்று பார்க்கும்போது தான் நாங்க பார்க்குறோம் 9 யானை என்றோம் போகும்போது.
அ. ஆ, இங்கிருந்தே தெரியுதா?
ஆமா, அந்த அளவுக்கு இது.
ஓ! ஆ, ஆ.
ஆனா அங்க வந்து மான் கத்துதுன்னா,
அந்த சத்தம் எப்படி இருக்குங்க?
அதாவது கேளே ஆடுன்னு சொல்லுவாங்க, அதுதானே. ஏதாவது பார்த்து பயந்தாக்கா அப்படி கத்தும்.
ஓ! இப்ப என்ன பார்த்து பயந்துருக்க வாய்ப்பு இருக்குங்க?
இந்த அணில் அந்த மாதிரி ஏதாவது போயிருந்தாக்கா, இல்லைன்னா முயல் அந்த மாதிரி போயிருந்தா பயந்து கத்தும்.
அத பார்த்தா கூட பயந்துருக்குமா? இப்போ வந்து இந்த மலை வந்து கட்டாஞ்சி மலை.
ஆமாண்ணா.
இதனுடைய பரப்பளவு எவ்வளவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுங்களா? எவ்வளவு தூரங்க?
ஆனா இப்போ நமக்கு இந்த மேற்கத்தி தொடர்ச்சி மலை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே அது எல்லா மலைக்கும் ஜாயிண்ட் ஆகி தான் போகுது.
ஆ. ஆமாங்க. ஆ. ம். ஓ! ஓ! ஓ!
இது எங்கேயுமே போய் கட் ஆகுறது கிடையாது. இது ஒரு தனியான மலையே இல்லை.
ஆ. ஆ.
இப்ப பக்கத்துல இருக்கிற மலையை பார்த்தீங்கன்னா இந்த மலை பேரு குருந்த மலை.
ஆ.
அதுக்கு அடுத்த பார்த்தீங்கன்னா பத்ரகாளி அம்மன் கோயில் பக்கத்துல இருக்க நெல்லிமலைன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
வந்து அது எல்லாமே தனித்தனியா தான் நிற்கும்.
ஆ.
ஆனா இந்த மலை வந்து மேற்கு தொடர்ச்சி மலை சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மலைக்கு அப்படியே தொடர்ச்சியா போயிட்டே தானே இருக்கும், எங்கேயுமே கட் ஆகாது.
ஆமாங்க. ஆ. இப்போ நம்ம ஏரியால தான் அந்த குழந்தைங்க விளையாடுறத நான் இப்ப பார்த்தேங்க.
சரிண்ணா.
சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா, வீட்ட விட்டு வெளியவே விட மாட்டாய்ங்க.
ஆமாண்ணா,
ஆனா இங்க ஜாலியா குழந்தைங்க எங்க ஏரியா வேணாலும் ஜாலியா சுத்திட்டு ஜாலியா இருக்காங்களே.
கண்டிப்பாண்ணா. என்னன்னா இப்போ அவங்களுக்கும் அந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு இஷ்டம்தான்.
ஆ. ம். ஆ.
ஆனா இந்த மாதிரி இடம் கிடைக்காது இல்லைங்களா?
ஆமா, ஆமாங்க.
பெரிய இடம் இருந்தாதான் அவங்களும் விளையாடுவாங்க, 4 பேரை மீட் பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
இப்போ நம்ம ஒரு 5 சென்ட்டுக்குள்ள நம்ம இருக்கும்போது என்ன ஆகும், உங்க முகம், நீங்க வேற ஊர்ல இருந்து வந்திருப்பீங்க, உங்க கூட சீக்கிரமா பேச முடியாது.
ஆ. ஆ. ஆ.
இல்ல நான் வேற ஊர்ல இருந்து வந்திருப்பேன், சீக்கிரமா பேச முடியாது.
ஆ. ஆ.
அப்படிதானே?
கோடி கோடியா சம்பாரிச்சா கூடங்க, நீங்க இருக்கிற மாரியான ஒரு சந்தோஷத்த அவங்க அனுபவிக்கவே முடியாது.
கண்டிப்பா வந்து அது கஷ்டம் தானே.
<chuckles> ஆமா. பாதையெல்லாம் ரொம்ப கடினமா இருக்கும் போல இருக்குங்களே.
ஆமா ஆமா. இந்த வழியில தான் நான் தண்ணி வந்து இதுல வரணும்.
அ. இதுல தான் வழி வருங்களா?
ஆமா, யானை வந்தாலும் யானை வந்து அந்த மரத்துக்கு அந்த சைடு தான் போகும்.
அ. இருங்க. அந்த யானை பாதையும் கொஞ்சம் காட்டுங்க.
அப்போல்லாம் நீங்க தேனெல்லாம் எடுப்பீங்கல்ல?
ஆனா தேனெல்லாம் எடுப்போம்ண்ணா.
ஆ. இப்ப எடுக்கிறது இல்ல?
இப்பெல்லாம் எடுக்கிறது இல்லைண்ணா. இப்ப நம்ம என்னன்னா அதான் நம்ம காட்டுக்குள்ள போறதில்லை.
ஆ.
இப்ப காட்டுக்குள்ள போற மாதிரி இருந்தாக்கா இதுல இருந்து எல்லாமே இது பண்ணலாம்.
ஆ.
இப்ப நாங்க காட்டுக்குள்ளேயே போறதில்லை.
ஆ. ஆ.
அப்போ நாங்க சின்ன வயசுல எல்லாம் வந்து வேட்டையாடுவாங்க அப்படி.
ஆ.
அது வந்து எங்க தாத்தாவங்க காலத்தோடயே முடிஞ்சு போச்சு.
ஆ.
எங்க காலத்துல வந்து நாங்க வந்து வேட்டையாடுறதுக்கே எங்களுக்கு தெரியாத அளவுக்கு ஆயிருச்சுங்க.
ஓ! ஓ! ஓ!
இந்த மரத்துக்கு அந்த சைடு தானே யானை எல்லாம் வரும். அது ஆமா, அதுல வந்து போகும்.
இதுக்கு அடுத்தது தான். ஓ! என்ன டைம் வருங்க?
நைட்டு நம்ம சொல்ல முடியாது, ஒரு 8 மணிக்கு மேல அந்த மாதிரி தான் வரும்னா.
ஆ. ஆ. ஆ.
அது வரும்போது என்னன்னா நாய் வந்து சவுண்ட் போடும்.
ஆ. ஆ. ஆ, ஊருக்குள்ள வராது.
நாய் ஆமா ஆமா, இங்கதான் இருந்துட்டு போயிடும்.
இங்கேயே தான் இருக்கும் இல்லைங்களா?
இங்க நான் சொல்லலைங்களே, இந்த மரங்கள் எல்லாமே ஃபாரஸ்ட்காரங்க நட்டதுனாலதான் இருக்கு.
ஆ. ஓ! இந்த மரங்கள்லாம். ஓ!
ஆமா, இங்க ஒரு மூங்கில் மரம் இருக்கு இல்லைங்களா, மேல பாருங்க.
ஆ. எதுங்க?
இது உள்ள மூங்கில் மரம் இருக்கு.
ஓ! சரி, சரி. ஆ.
இந்த மூங்கில் மரம் எல்லாம் அவங்க நட்டதுதான்.
ஓ!
இந்த மரங்கள் எல்லாம் அவங்க நட்டதுனால இன்னைக்கு உள்ள மூங்கிலும் இருக்குதான்.
ஆ. ஆ. ஓ!
அப்பெல்லாம் இதே மாதிரி மொட்டைக்காடு மாதிரி மொட்டைக்காடா தான் இருந்தது.
ஆ. அதாவது நான் நெறைய டைம் பார்த்துருக்கேன். இந்த வெயில் காலங்கள்ல எல்லாம் அப்படியே பத்திக்கிட்டு எரியும். அது அப்படியே அது நீங்க பக்கத்துல இருந்தே பார்த்துருக்கீங்களா?
ஆமா. ஆனா இந்த மலையில வந்து அந்த மாதிரி பத்திட்டு எரியாது.
ஆ. ஆ.
யாராவது கொண்டு போய் தீக்குச்சி வச்சு பத்த வச்சா மட்டும்தான் பத்தும்.
<coughs> ஆ. ஓ!
ஏன்னா ஒவ்வொரு மரத்தோட மரம் உரசும் போதுதான் என்ன ஆகுனாக்கா தீ பிடிக்கும்.
ஆ. ஆ. ஆ.
ஆனா இது வந்து அந்த அளவுக்கு மரங்கள் இல்லை, அந்த அளவுக்கு உரசக்கூடிய அளவுக்கு காத்தும் இல்லை.
ஆ. ஆ. இல்ல. அதான், அதான்.
ஆனா இதுல வந்து தீ பிடிக்குது அப்படின்னாக்கா யாரோ ஒரு மனுஷன் தான் செய்யறான்.
ஆ. ஓகேண்ணா.
ஆனா மேக்சிமம் வந்து ஆதிவாசி எங்க எங்க ஆதிவாசி மக்கள் எந்த ஏரியாவில இருந்தாலும் தீ பத்த மாட்டாங்க.
ஆ. ம். பத்த வைக்க மாட்டேன். ஏன்னா அது உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரமே அதுதான்.
ஆ. அதுதான் இருக்கு. ஆ.
அதனால அதை செய்ய மாட்டாங்க.
ஓகே. அப்ப யாராவது ஒருத்தங்க பண்ற வேல தான் அந்த மாரி இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா. இப்ப பெரிய பெரிய மூங்கில் மரம் காடுகள் அப்படி இருக்கும்போது வேணா எதாச்சும் மரத்துக்கு மரம் உரசி பத்தும்.
ஆ. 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 ஓ!
ஆனா இந்த மாதிரி இதுல வந்து பத்துறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணா.
ஆ. வாய்ப்பே இல்ல. சரிண்ணா, நான் நெறைய தகவல்கள் நாங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. இந்த மலைக்கு மேல நீங்க ஏறுவீங்களா?
கண்டிப்பாண்ணா.
ஏறியிருக்கீங்க.
நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா நாங்க மேல எல்லாம் கூட்டிட்டு போவோம்.
ஆ. ஆ.
அதாவது இந்த மாதிரி மழை டைமு இந்த மாதிரி இல்லாம இருக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா அந்த டைம்ல போனாதான் யானை ஏதாவது இருந்தாலும் நமக்கு தெரியும்.
எப்போங்க? மழை பெய்யற டைமு.
இல்ல மழை இல்லாத டைம், ஏப்ரல் மே அந்த மாதிரி டைம்ல போனா.
மழை இல்லாத டைம்ல. இப்ப போனா? அப்ப யானை இருக்கும்.
இப்ப யானை இருக்கும்.
இப்ப கண்டிப்பா இருக்கும்.
ஆமா.
ஓ! ஏன் இந்த டைம் மட்டும் இருக்குங்கிறீங்க? அப்ப இருக்காதுங்கிறீங்க?
ஆனா இப்ப ஏன் இருக்குனாக்கா இப்ப மழை, இப்ப வந்து இது மழை டைம் தானே.
ஆ. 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 அதனால?
மழை பேஞ்சிட்டு நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ.
இந்த நமக்கு நைட் டைம் வண்டி பைக்ல போகும்போது இந்த கொசு எல்லாம் வந்து கண்ணுல விழுகும், மூஞ்சில எல்லாம் அடிக்கும்.
ஆ. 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 ஆ.
அந்த மாதிரி கொசு தொல்லை தாங்க முடியாம தான் அந்த மாதிரி டைம்ல வந்து வெளியே வரும் யானையானாலும் எந்த மிருகங்களானாலும் ரோட்டுக்கு வரும்.
ஆ. ம், ம். ஆ. ஆ, ஆ.
அப்ப அந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுனாக்கா உள்ள நம்ம போகக்கூடாது.
ஆ. போகக்கூடாது. அப்போ ஏப்ரல், மேல யானை இருக்காது.
யானை இருக்காது. அப்போ வந்து அதுக்கு வந்து குளிர்ச்சியான இடத்தை தேடி தான் அது போயிடும்.
தேடி போயிரும். இருக்காது.
கொசு அதிகமா இருக்கிற டைம்ல இந்த மாதிரி பூச்சிக்கடி அதிகமா இருக்கிற டைம்ல என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வெட்டா வெளியா இருந்தாக்கா வந்து பேசாம நின்னுக்கும், எதுவுமே பிரச்சனை இருக்காது.
ஆ. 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 ஓ! ஓகே.
இப்போ புதற்குள்ள இருக்கும்போது அந்த பூச்சி தொந்தரவு ஜாஸ்தியாகவும் இருக்கும்.
அதிகமா இருக்கும். ஓ! அப்ப நம்ம அந்த ஏப்ரல், மே டைம்ல வந்தா நம்ம மேல போலாம்.
கண்டிப்பா போடணும்.
மேல போலாங்க.
மேல மேல மட்டும் இல்ல, ஃபுல்லாவே அந்த சைடு போனா துடியலூர் வரைக்கும் போய் பார்க்கலாம்.
ஆ. வியூ பாயிண்ட் அந்த அளவுக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்கு.
ஓ! ஓ! வேற லெவல்ல.
அது மட்டும் இல்ல, அந்த சைடு ஒரு இடத்துல ஒரு 30, 40 தேன் எல்லாம் பிடிக்கும்.
ஆ. ஆ. அ. ஓ!
ஒரே ஒரு பாறையில தேனு நாங்க இப்போல்லாம் எடுக்கிறது இல்லை.
ஆ, ஆ, ஆ.
ஏன்னா நாங்க அதுதான் எங்க தாத்தா அவங்க காலத்திலேயே அதெல்லாம் விட்டாச்சு.
ம். ஆ.
மற்றபடி நாங்க எதுவுமே பண்றது இல்லை.
ஓ! சிறுத்தை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இருக்குண்ணா, இருக்கு.
இருக்கு. கண்டிப்பா இருக்கு. ஆனா எங்க இருக்குன்னு தெரியல.
ஆமா ஆமா.
அது கொஞ்சம் டேஞ்சர் தான். ஓ!
ஆனா ஒரு சில டைம் சிறுத்தை பக்கத்திலேயே கத்தும் இங்கே.
ஓ! இங்கேயே கத்தும். ஆ.
அப்பெல்லாம் வந்து ரேர் இல்ல, அதிகமா இல்லை.
ஆ. ஆ.
ஆனா இப்போ வந்து பக்கத்திலேயே இருக்கு.
ஓ!
அதனால கொஞ்சம் ஆடெல்லாம் வச்சிருக்கிறவங்க கொஞ்சம் உள்ளெல்லாம் யாருமே ஓடிட்டு போறது இல்லை, இதுக்குள்ளேயே மேய்ச்சிக்கிறாங்க.
ஆ. இதுக்குள்ளேயே இருந்து. ஓகே. இப்போ சிறுத்தை இருக்குதுன்னா, மனிதர்களுக்கு அது ஒரு ஆபத்து தானங்க. ஏதாவது புடிச்சிருமா?
புடிச்சிரும் தானே.
ஆ.
ஆனா வந்து நம்ம அங்க போறது இல்லைங்களா.
அ.
ஏன்னாக்கா இப்ப காட்டுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லாத மாதிரி ஆகி போச்சு.
ஆ. ஆ. சரி, சரிங்க.
இப்ப நம்ம காட்டுக்கு விறகு எடுக்க போகணும் அப்படின்னாக்கா சொல்லலாம், அது நம்ம தாக்கிரும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ. ம், ம்.
இப்ப நம்ம விறகுக்கு போறது இல்லை.
ம்.
ஆடு மேய்ச்சாலும் கூட ஆட்டுக்கு போகலாம் அப்படின்னாக்கா இப்ப ஆட்டுக்கும் போறது இல்லை.
ஆ.
ஆடு இந்த இது இல்லை, மாடு அந்த மாதிரி இது இல்லை.
ம். ம்.
இப்ப அதுக்கும் மலைக்கும் நமக்கு தொடர்பு இல்லாம ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஓ! இந்த பாதையில மேல ஏறும்போது எப்படி ஏறுவீங்க?
ஆனா ஆனா நடந்துதானே போவோம். ஏன்னா ஜாலியா இருக்கும், போயிடலாண்ணா. நான் வந்து ஸ்கூல் படிப்பு பாதியில நிறுத்திட்டு கொஞ்ச நாள் எங்க சித்தப்பாவங்கெல்லாம் மேலதான் இருந்தாங்க. அப்புறம் நாங்க மட்டும் இங்க கீழே இருந்தோம். அப்போ பாத்தீங்கன்னா இங்க ஒரு அரை மணி நேரத்துல போயிட்டு அரை மணி நேரத்துல கீழேயே வந்துருவோம்.
அது மேல தான் யானை இருந்துச்சுங்களா?
ஆமாண்ணா, ஆமா, அந்த கல்லு மேலதான். ம்.
நல்ல தண்ணிக்கு டேங்க் இருக்கு இல்லைங்களா?
ஆமாண்ணா. ஒரு வாரத்துல 2 டைம் 3 டைம் அந்த மாதிரி நல்ல தண்ணி விட்டுருவாங்க. பிரச்சனை இல்லைண்ணா. அதுவும் இல்லாம சொந்தமா இங்க ஊருக்குள்ளேயே போர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆமா, நல்ல தண்ணி. ஆமாண்ணா. போர் போடும்போது ஒரு 240 அடியிலேயே வந்து அந்த தண்ணி நல்ல தண்ணிண்ணா. போரே போட முடியல அந்த அளவுக்கு தண்ணி. அதனால இதை வந்து நம்ம யூஸ் பண்றதுக்கு வச்சுக்குவோம்னா, அந்த தண்ணி வந்து நல்ல தண்ணி வந்து நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். ஆமாண்ணா. இது எல்லாமே கவர்மெண்ட் தான் கட்டி கொடுத்துருக்குற வீடு. கண்டிப்பா பார்க்கலண்ணா. வேர்க்குது அப்படின்னாக்கா நாங்க இந்த வீட்டுக்கு மேலே போய் படுத்துக்குவோம். மேலே போய் படுத்துக்குவோம். நல்ல ஏசி மாதிரி ஜம்முன்னு இருக்கும். எந்த எந்த கொசு கடி எதுவுமே இருக்காதுண்ணா. இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் வீடு தானா. ஆமா ஆமா.
இது வந்து இப்போ புதுசாக கட்டிட்டு இருக்காங்க. இது தம்பி அவங்க வீடு. இந்த வீட்டுக்கு வந்து நம்ம காசு கொடுக்க தேவையில்லை, அவங்களே எல்லாமே போட்டு கொடுக்குறாங்க. எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க இல்லைங்களா? அதனால நம்ம கொடுக்க தேவையில்லை. மாடெல்லாம் இல்லைன்னா ஆடு மட்டும்தான் இருக்குது. அது ஆடையும் கொடுத்துருவோம். ஆனா அதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 8,000 ரூபா. இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 4,000 ரூபாய்க்கு 3,000 4,000 ரூபாய்க்கு கொடுப்போம் நான். அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு 7 ரூபா 8 ரூபா அந்த மாதிரி கொடுப்போம். ஆமாண்ணா. வளர்க்க முடியறது இல்லைங்கிற காட்டிலும் ஒரு கூலிக்கு போனாலும் கூட நமக்கு வந்து வருமானம் வரும்னா, ஆடை பொறுத்தளவுக்கு நமக்கு வருமானம் இல்லை. என்ன அப்படின்னா, இப்போ மாச சம்பளம் ஒரு 10,000 சம்பாதிக்கணும்னா மாசம் கணக்கு போட்டாலும் நமக்கு லாபம் இல்லைண்ணா. ஆமா. இல்லைண்ணா, நாங்க அப்படியே இருக்கும். வேணும்னாக்கா யாராவது வந்து கேட்டாங்கன்னா கொடுத்துருவோம்ண்ணா. கடை வசதினாக்கா இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர்ண்ணா நடந்து போய்க்கணும். அந்த மெயின் ரோட்டுக்கு போய்க்கணும்.
ஏதாவது எமர்ஜென்சினா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலும் பக்கத்துலயே இருக்கு.
ஆமாண்ணா. ஆட்டோவை கூப்பிட்டா ஆட்டோ வந்துடும். அப்புறம் போயிடுவோம், போய்க்குவோம். வண்டி இருக்குது. காய்ச்சல் அந்த மாதிரினாக்கா டூ வீலரில் அந்த மாதிரி போயிடுவோம்.
ஒரு சின்னதா ஒரு பர்சனல் கேள்விங்கண்ணா. இருளர் இன மக்கள்னாலே காடு சார்ந்த வாழ்க்கையை தான் வாழணுங்கிற மாதிரி ஏதாவது இருக்குங்களா? எல்லாருமே நான் நிறைய நண்பர்களை சந்திச்சேங்க, நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கிறேன்.
சரிங்க.
எல்லாருமே ஒரு வனத்துல மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. மலை இல்லாட்டி ஏதாவது காட்டுல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எதனால முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வழிமுறையா?
ஆனா அப்படின்னு இல்லை.
ஆ.
என்னன்னாக்கா அங்க வாழ்ந்து பழகிட்டாங்க, அதுக்காகவே தான் அங்க வாழ்வாங்க.
ம். ஆ.
மற்றபடி வெளி வாழ்க்கை வாழ்ந்தாலும் அங்கேயே தான் மறுபடி போவாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா இவங்களுக்குள்ள நம்ம ஆள்களை பொறுத்தளவுக்கு என்னன்னாக்கா மத்தவங்க கூட மிங்கிள் ஆகி வாழ தெரியாது.
ஆ. தெரியாது. அதான்.
இப்போ உங்க கூட அதிகமா பேசணும் அப்படின்னாக்கா உள்ள வந்து அந்த டவுனுக்குள்ள இருந்திருந்தா மட்டும்தான் அந்த உங்க கூட பேச முடியும்.
ம். ஆ. ஆ.
உங்களை பார்த்தாலே இதே நீங்க ஒரு 20 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நாங்கெல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிருப்போம்.
ஆ. ஆ. ஏன்னா அது உங்களால அது ஆ.
ஏன்னா எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க, எங்களை பழக்கி பழக்கி கொடுத்தவங்க எல்லாருமே அவங்க வந்தா புள்ள பிடிச்சிட்டு போயிருவாங்க, இவங்க வந்தா நம்மளை கடத்திட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணதுமே எல்லாருமே வந்து அந்த மாதிரி பயந்து பயந்து தான் வாழ்ந்தாங்க.
ஆ. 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 ஆ.
இன்னைக்கு நாங்கெல்லாம் நான் படிச்சது ஒரு 7வது படிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
அந்த அளவுக்கு உள்ள எஜுகேஷன் அந்த லெவல்ல போக போக தான் நமக்கு கொஞ்சம் அந்த நாகரிகம் வரும்போது கொஞ்சம் அந்த டீசெண்டா நாங்க மாறிட்டு இருக்கோம்.
ஆ. வரது. ஆ. மாறிட்டு இருக்கீங்க. உங்க ஊர் பேர் என்ன? இந்த ஊர்ல வந்து இன்னும் என்னென்ன வசதிகள் அரசு செஞ்சு குடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த ஊர் பேர் வந்து பெட்டதம்மன் குடியிருப்புன்னா.
ஓகே.
இந்த ஊர்ல என்ன வசதி அப்படின்னாக்கா,
ம்.
நல்லதே பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
போர் போட்டு கொடுத்துருக்குறாங்க, டேங்க் போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஆ. ம்.
இப்போ எல்லாருக்கும் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டிட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ.
இன்னும் என்னன்னாக்கா நமக்கு அந்த ரோடு கூட போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ம். ஓ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மின்சாரம் கூட கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இப்போதைக்கு அந்த பெரிய அளவுக்கெல்லாம் நமக்கு வசதி வேணும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கல.
ஆ. ம்.
அது போதும். இது வரைக்கும் கவர்மெண்ட் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
சந்தோஷம் தான். ஓகே.
ஆமா.
ஓட்டுரிமை எத்தனை ஓட்டுரிமை இருக்குங்க?
இல்ல, எல்லாருக்குமே இருக்குண்ணா.
ஒரு ஒரு எப்படி ஒரு 20, 30 பேர் இருப்பீங்களா?
இல்ல.
இல்ல 40 பேர்?
ஆமாண்ணா, ஒரு 50 பேர் இருக்குன்னா 50 பேருக்குமே இருக்கு.
ஆஹா.
50 பேருமே போடுறோம்.
ஓட்டுரிமை இருக்கு. ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றிங்க. நன்றி.
தேங்க்யூண்ணா.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பெடதமன் குடியிருப்பு இருளர் இன மக்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. சேனலை தவற விடாம பாருங்க. பல தகவல்கள் நம்ம சேனல் வழியா காத்துட்டு இருக்கு. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.